Hello friends, welcome to V. Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இம்மீடியட்டாக 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு காரமான முறுக்கு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த கப்பால் 2 கப்பு அரிசி மாவு எடுத்து போட்டிருக்கேன். இதில் அரை கப் அளவு உடச்சக்கடலையை பவுடர் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு, எள், பெருங்காயம், ஓமம், காரப்பொடி போட்டு கலந்து முறுக்கு நம்ம புழிஞ்சிட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து இது நான் இப்போ பொடி பண்ணி கொண்டு வந்துடுறேன். அரைச்சதை சலித்து இதோடு சேர்த்துக்கலாம். இந்த திப்பி கொஞ்சமாக வந்தது, இதை எடுத்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கொஞ்சமாக ஓமம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி 1 ஸ்பூன், எள் நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். இது கல் மண் தூசி இல்லாமல் அலசி எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதோடையே வெண்ணெய் 2 ஸ்பூன் அல்லது காய்ச்சின எண்ணெய் ஏதாவது நம்ம சேர்த்து முறுக்கு புழிஞ்சிடலாம். கொஞ்சமாக இதோட மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெண்ணெய் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இதை 2 ஸ்பூன் அளவு எடுத்து காய்ச்சி அதில் சேர்த்துருங்க. ஹாட் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சிட வேண்டியது தான், அவ்வளோதான். ஈஸியாக செஞ்சிடலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த சாஃப்ட்னஸ் இருந்தால் போதும். இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பிசைஞ்ச மாவுலேருந்து எடுத்து முறுக்கு புழியிற அச்சில் போட்டு, இந்த 3 ஓட்டை இருக்கிற அச்சு தான் போட்டிருக்கேன், போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
நல்ல கரகரப்பான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ கரகரப்பாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.